கோலம் நல்லா அழகா சூப்பரா வந்துட்டே. இந்த வருஷம் மொத பரிசு மேல எவளும் கைய வைக்க முடியாது. நம்ம தட்டி தூக்கிடுவோம்ல. செல்வி, உன்னை விட்டா இந்த ஊர்ல கோலம் போட ஆளே கிடையாது. உனக்கே நீயே திருஷ்டி போட்டு வச்சுக்கிடணும் போல. என்ன அழகா போட்டிருக்கே.
கோலம் போட்டு முடிச்சாச்சா? நம்ம வந்தது கூட தெரியாம கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா பாரேன். செல்வி அக்கா.
அடடே, தலைவர் அண்ணாச்சி, ஆரஞ்சு மண்டையா, வாங்க வாங்க.
கோலம் போட்டு முடிச்சாச்சாம்மா?
ஆமா அண்ணாச்சி, கோலம் போட்டு முடிச்சிட்டேன். கோல போட்டிக்கு வந்துட்டீங்களா? மார்க் போட போறீங்களா?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுதோம்மா, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, சரியா? நாங்க போட்டோ எடுத்துக்கிடுதோம்.
போட்டோ எடுக்க போறீங்களாக்கும்? எதுக்கு?
எல்லாம் ஒரு ஆதாரத்துக்கு தாம்மா. பிறகு நான் இந்த கோலம் போட்டேன் அந்த கோலம் போட்டேன்னு என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது பத்தியா? அதனால தான் முதலே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கடைசியில் காட்டுறதுக்கு வசதியாக இருக்கும்ல. அதான் உன்னையும் உன் கோலத்தையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறோம்.
எடுங்க எடுங்க, அப்பந்தான் எல்லாருக்கும் நான் போட்ட அழகான கோலம் தெரியும். நல்ல போட்டோ எடுங்க.
எல்லாம் ரெண்டு ஃபோட்டோ எடுத்து விடு. ஆ ஆட்டோ ஆட்டோ. ஆ ஃபோட்டோ எடுத்தாச்சு. சரிம்மா, உன் கோலத்துக்கு மார்க் போட்டாச்சு, போயிட்டு வரோன்னு.
எத்தனை மார்க் போட்டீங்க?
அதெல்லாம் ப்ரைஸ் கொடுக்கும்போது தான் சொல்லுவேம்மா, இப்பெல்லாம் சொல்ல மாட்டேன். போயிட்டு வரேன்னு.
ஆட்டம் தலைவரே, பார்த்து செஞ்சு விடுங்க.
இன்னும் எல்லா கோலத்தையும் போய் பார்க்கணுமா, பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம், சரியா? போயிட்டு வரோம்.
சரி, நீங்க முடிவு பண்ணுங்க. ஆனா என் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்களே.
நல்லா இருக்குமா, நல்லா போட்டிருக்க. போயிட்டு வரேன்னு.
ஆ ஆட்டம் ஆட்டம்.
எல்லா இடத்த காலி பண்ணு. ஆ சரி தலைவரே, அடுத்த வீட்டுக்கு போவோம்.
தலைவரே என் கோலம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. அப்பனா நம்மளுக்கு பிரேஸ் உறுதி. ச்சே, பொங்க பானையில பொங்கல் என்ன அழகா வடியுது, சூப்பரா இருக்கே. நல்ல பூலாம் வரைஞ்சி கரும்பெல்லாம் வரைஞ்சி ஒரு பட்டத்தை வேற பறக்க விட்டாச்சு. நல்ல அழகா போட்டிருக்கனே. அந்த பக்கம் வந்து விளக்கு ஏத்தியாச்சு, இந்த பக்கம் வந்து நெல் எல்லாம் வச்சாச்சு. இந்த சைடு இருக்கிறது நெல். இது எல்லாம் அழகா இருக்கு, நல்லா சூப்பரா போட்டிருக்கேன். கலர் நல்லா அழகா கொடுத்துருக்கேன்.
காஞ்சனா, ரொம்ப நேரமா கடந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்க, கொசு கடிக்கலையா உனக்கு? இந்த உனக்காண்டி டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் டீயை குடிச்சிட்டு அதுக்கு பிறகு போடு.
அவ்வளோதாங்க, கோலம் போட்டு முடிச்சாச்சு. கோலம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா போட்டிருக்க, நல்ல அழகா இருக்கு. வாங்க வாங்க சம்மந்தி ஐயா, வாங்க.
போடுங்க போடுங்க, நல்லா அழகா போட்டிருக்கேன் பாத்தீங்களா?
கோலத்துக்கு மார்க் போட வந்திருக்கோம்.
நல்ல மார்க்கை பார்த்து போடுங்க.
இளிச்சக்கா, அந்த கரும்புக்கு மேல பச்சை கலரா இருக்கே, அது என்னது?
என்ன தம்பி காமெடி பண்ணுதே? அதான் கரும்போட தோகை.
தோகையா? எனக்கு அதை பார்க்க ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்ல வர்ற மான்ஸ்டர் மாதிரி இருக்கு.
எப்ப தோகைப்பா, அதை போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டேன்னு தெரியுமா?
நல்லா இருக்கு இளிச்சக்கா, கோலம் நல்லா சிம்பிளா போட்டிருக்கீங்க, கலர் நல்லா அழகா கொடுத்துருக்கீங்க.
அப்படியா? மொத பரிசு எனக்கு தானே அப்போ?
அதை இப்பவுமே சொல்ல முடியாது. நான் எல்லா கோலத்தையும் பார்க்கணும்ல, பார்த்துட்டு மார்க் போட்டுட்டு கடைசியில தான் சொல்லுவேன்.
அப்படியா? சரி, நல்ல மார்க்கா பார்த்து போடுங்க.
சரி இளிச்சக்கா, மார்க் போட்டுக்கிட்டேன். இருங்க, இவன் உங்களை ஒரு ஃபோட்டோ எடுப்பான். கோலத்தோட சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிடுதோம்.
ஃபோட்டோவா? எதுக்கு புதுசாக ஃபோட்டோலாம் எடுக்கீங்க?
பிறகு எல்லாம் அப்புறம் நாளை பின்ன நான் அந்த கோலம் போட்டேன் இந்த கோலம் போட்டேன் அப்படி இப்படி இங்கே அழுக சண்டைக்கு வர அழுக. அதனால தான் சரி கோலத்தோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கும்ல, அதுக்கு தான்.
ஆ சரி சரி, எடுத்துக்கோங்க. என்னை எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் கோலத்தை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு ஃபோட்டோ எடுங்க.
ஃபோட்டோ எடுக்க போகிறேன். ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஃபோட்டோ நல்லா எடுத்தியாப்பா? எங்களுக்கு ஒன்று அனுப்பி விடு. நாங்கள் இது பிரிண்ட் போட்டு மாட்டி வைக்கணும். எவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்கேன் பார்த்தியா? எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
எல்லாரும் பொங்க பானையை அடுப்பு மேலே தானே வைப்பாங்க, நீங்கள் என்ன பூ மேலே வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் பொங்கல் வைக்கும் போது அடுப்பு மேலே வைப்பாங்க. நாங்கள் தான் பொங்கல் வச்சு முடிச்சிட்டோமே, அதனால தான் பூ மேலே தூக்கி வச்சிருக்கோம்.
அப்படியா? சரி சரி. பட்டம் சூரியனை பார்த்து போகுதோ?
ஆமா தம்பி, பட்ட சூரியனை பார்த்து அப்படியே பறந்து போகுது.
சரி இளிச்சக்கா, மார்க் போட்டுட்டோம், நாங்கள் போயிட்டு வரோன்னு.
ஆ சரி அண்ணாச்சி, போயிட்டு வாங்க.
தலைவர் என்னாச்சி, உண்மையை சொல்லுங்க, இந்த கோலத்துக்கு எவ்வளோ மார்க் போட்டீங்க? இல்லை அதெல்லாம் நான் வெளியே சொல்ல மாட்டேன், பிறவு சொல்லுதே. உங்க சம்மந்தின்ட்டு இந்த கோலத்துக்கு பத்துக்கு பத்து போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நீங்க நாங்கெல்லாம் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிருவோம். இல்லை பத்துக்கு பத்துலாம் போட மாட்டேல போ. ஏன்னா என்கிட்டயும் ஃபோட்டோ ஆதாரம் இருக்கு, அதான் சொல்லுதேன். எப்பா போப்பா, நான் ஆள் பார்த்தெல்லாம் யாருக்கும் ப்ரைஸ் கொடுக்க மாட்டேன்.
போன வருஷம் வேணா தலைவர் என் கோலத்தை பார்த்துட்டு கிண்டல் அடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த வருஷம் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. என்ன அழகா இருக்கு! இது மாதிரி ஒரு கோலம் உலகத்தில் யாரும் போட முடியாது. சூப்பராக போட்டுட்ட நெடுவாளி, உன்னைய மாதிரி யாரும் கோலம் போட முடியாது. நல்லா அழகா போட்டிருக்க.
எம்மா கோலம் போட்டு முடிச்சாச்சாம்மா? மார்க் போட வந்திருக்கேன்.
வாங்க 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 தலைவரே, உங்களை தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா நான் தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காதீங்க, நீங்க வச்சுட்டு போங்க, நானே பார்த்துக்கிடுதேன்னு சொன்னோம்ல, அப்புறம் எதுக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க?
நான் என் கோலத்தை பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு மெய் மறந்து போய் உட்காந்துட்டேன். எவ்வளோ அழகா போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? எனக்கு இதை விட்டுட்டு போக மனசே இல்லை.
பொங்க பானை நல்லா போட்டிருக்கேம்மா.
பொங்க பானை மட்டுமா நல்லா போட்டிருக்கேன்? இந்த பக்கத்தில் இருக்கிற வாழை இலையை பார்த்தீங்களா? வாழை இலையில தேங்காய்லாம் எவ்வளோ அழகாக வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்க. பக்கத்தில் இருக்கிற வீட்டை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. மேலே சைடில் இருக்கிற கரும்பை பாருங்க, அது எப்படி இருக்குது. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
ஏம்மா அதெல்லாம் சொல்ல முடியாதும்மா, நான் உன் கோலத்துக்கு மார்க் போட்டுட்டேன்.
சரி, உங்க வாழை எங்க காணும்?
வாளா? எனக்கு எதும்மா வாளு? நான் என்ன குரங்கா?
ஆரஞ்சு மண்டை தான் சொல்லுதேன்.
அவன் வருவான். எங்க என் பின்னால தானே வந்தான், ஆளை காணும். வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏல ஆரஞ்சு மண்டையா, என் கோலத்தை பத்தியா என்ன அழகா இருக்கு பாரு.
ஏக்கா அது பேய் வீடாக்கா? பேய் வீட்டில் இருக்கிறவங்க பொங்கல் கொண்டாடுதாங்களோ?
ஏல என்னல பியாய் வீடுங்க?
இல்லை, நான் பேய் வீடு வரைவது எப்படி அப்படின்னு சின்ன பிள்ளையில டிவியில பார்ப்பேனா, அப்பெல்லாம் இந்த மாதிரி தான் வரைஞ்சு காட்டுவாங்க.
ஆளை மண்டையும் பாரு, மண்டையை உடச்சி மாவிளக்கு ஏத்திருவேன் பார்த்துக்கோ. நான் எவ்வளோ அழகா வீடு வரைஞ்சிருக்கேன், பியாய் வீடாங்க.
சரிம்மா, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. உன் கோலம் நல்லா இருக்கு, நான் மார்க் போட்டுட்டேன். போயிட்டு வரேன் என்ன?
நல்லா இருக்குன்னு வாயில சொன்னா காணாது, எத்தனாவது ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு போங்க.
ஏம்மா அதெல்லாம் இப்போ சொல்ல மாட்டேம்மா, எல்லா போட்டியும் முடியட்டும், கடைசியில் ரிசல்ட் சொல்லுதேன்.
அதுக்குள்ள நீங்க ஏமாத்திட்டீங்கன்னா?
அதெல்லாம் ஏமாற்ற மாட்டேம்மா, எல்லா கோலத்தையும் நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆரஞ்சு மண்டையை ஃபோட்டோ எடுப்பான்.
ஆ சரி சரி, நானே சொல்லணும்னு நினச்சேன், நீங்களே நல்ல வேளை ஃபோட்டோ எடுத்துட்டீங்க. எடுங்க எடுங்க.
இல்லை ரெண்டு ஃபோட்டோ எடுத்து விடல. ஆ ஆட்டும் தலைவரே எடுக்கேன். எடுத்தாச்சு எடுத்தாச்சு. உங்களையும் உங்கள் சூனியக்கார வீட்டையும் சேர்த்து ஒரு நல்ல ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
இல்லை நீ என்கிட்ட அடி வாங்க போகிற பார்த்துக்கோ, நாளை பின்ன ஊருக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு அலையணும், கல்லை கொண்டு மண்டையை உடச்சிருவேன்.
ஏக்கா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்க்கா.
அதானே பார்த்தேன், என் கோலத்தில் எவனும் குறை சொல்லக்கூடாது. போன வருஷம் நான் நல்லாவே போடலை, இந்த வருஷம் அழகாக போட்டிருக்கேன். அதனால யாராவது குறை சொன்னீங்கன்னா நான் ராட்சசியாக மாறிடுவேன்.
சரிம்மா, நாங்கள் இன்னும் நாலு வீட்டுக்கு போகணும், போயிட்டு வரேன்.
என்ன தலைவர் என்னாச்சி, நாலு வீட்டில் போய் கோலத்துக்கு மார்க் போட போகிறேன்னு சொல்லுங்களேன். நாலு வீட்டுக்கு போகணுன்னு பிச்சை எடுக்க போகிற மாதிரியே சொல்லுதீரு.
இல்லை என் நேரம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ கடவுளே, இந்த தலைவர் எப்பதான் வருவாருன்னு தெரியலையே. நானும் நல்ல அழகா கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த கோலத்தை பாதுகாக்கிறதுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்க வேண்டியிருக்கே. இந்த பக்கமா நாய் வேற ஓடி ஓடி போகுது. என் கோலத்தை அழிச்சிட்டுன்னு என்ன செய்ய? நான் பக்கத்திலேயே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தாதான் கரெக்டா இருக்கும். இந்த தலைவர் வந்துட்டாருன்னா நல்லா இருக்கும். ஆ வந்துட்டாரு வந்துட்டாரு.
தலைவர் என்னாச்சி, பொங்கலுக்கு எதுக்கு பன்னிக்குட்டியை வரைஞ்சி வச்சிருக்காங்க? என்னன்னு தெரியலல, இரு கேப்போம்.
தலைவர் என்னாச்சி வாங்க வாங்க, ஹாப்பி பொங்கல்.
ஆ ஹாப்பி பொங்கல்மா.
என் கோலத்துக்கு மார்க் போடுங்க. நான் எவ்வளவு அழகா மாடு வரைஞ்சிருக்கேன் பாருங்க.
தலைவர் என்னாச்சி, இது மாடா? இது மாடுன்னு சொன்னா மாடே சூசைட் பண்ணிக்கிட்டு செத்துரும்.
தலைவர் அண்ணாச்சி சீக்கிரம் வந்துருங்க, எனக்கு பயமா இருக்கு, ஓடிருவோமா? ஓட முடியாதுல்ல, இவகிட்ட தான் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இவளை மட்டும் ஒரு நாலஞ்சு போட்டோ சேர்த்து எடுத்துக்கோ. ஆட்டும் தலைவரே எடுக்க, இருந்தாலும் என்னைய கொஞ்சம் கைத்தாங்களா புடிச்சுக்கோங்க. திடீர்னு மயங்கி ஏங்கி உளுந்துட்டேன்னா தூக்கிட்டு போயிருங்க என்ன. கண்ணை மூடிக்கிட்டு படக்கு படக்குன்னு ஒரு நாலு போட்டோவை எடுத்துரு, ஓடிருவோம்.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க? என் கோலத்துக்கு பத்துக்கு பத்து போடவா இல்ல பத்துக்கு பதினஞ்சு போடவான்னு பாக்காங்களோ? இருக்கும் இருக்கும், நான் எவ்வளவு அழகா போட்டிருக்கேன், என் கண்ணையே பற்றும் போல இருக்கே. இந்த கோலத்துக்கு மார்க் போடணும்னா தலைவருக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். தலைவர் என்னாச்சி பரவாயில்ல, பத்துக்கு பத்து போட்டா போதும், பதினஞ்சு இருபதெல்லாம் போட வேண்டாம்.
இல்ல அவளை சும்மா இருக்க சொல்லல. தலைவரை கீழே பாருங்க, பொங்க பானைக்குள்ள இருந்து செடி முளைச்சிருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு லேசா மயக்கம் வர்ற மாதிரி தான் இருக்கு. சீக்கிரம் போட்டோ எடுத்துட்டியா? கிளம்புவோமா? ஏக்கா உங்களையும் உங்க கோலத்தையும் சேர்த்து போட்டோ எடுத்துக்கிடுதேங்க்கா.
ஆ எடுத்துக்கோப்பா, உங்க பஞ்சாயத்து ஆபீஸ்ல போட்டோவை பிரிண்ட் போட்டு மாட்டி வைங்க, அப்பதான் வரவங்க போறவங்க எல்லாம் நல்லா சந்தோஷப்படுவாங்க.
மாட்டி வைக்கோங்க்கா, வாசல்லையே மாட்டி வச்சிருந்தோம். தலைவரே போட்டோ எடுத்துட்டேன், எதுக்கு இப்படி கீழே குனிஞ்சு கிடக்கீரு? தலையை நிமிந்து பாருங்க. ஏழை என்னால் இங்கே நிற்கவே முடியல, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு, தலையெல்லாம் சுத்துது. எனக்கு அப்படித்தான் இருக்கு தலைவரே. வாங்க உங்களை கூட்டிட்டு போறேன். அந்த பக்கத்துல ஒரு பெட்டி கடை இருக்கு பாத்தீங்களா, அங்க போய் ஆளுக்கு ஒரு சோடா வாங்கி குடிச்சிட்டு போவோம் வாங்க.
தலைவர் அண்ணாச்சி என்ன ஒண்ணும் சொல்லாம போறீங்க?
சொல்லிட்டு போனோமா? சரி சொல்லுதம்மா, போயிட்டு வாரேன்.
அதை கேட்கல அண்ணாச்சி, கோலத்தை பத்தி எதுவுமே சொல்லலையே. மார்க் போட்டீங்களா? எவ்வளவு மார்க் போட்டீங்க? எத்தனாவது பிரைஸ்? ஏதாவது சொல்லிட்டு போங்க.
மார்க்கெல்லாம் போட்டுட்டம்மா, நான் போயிட்டு வாரேன். பிரைஸை பத்தி இப்போ சொல்ல முடியாது, எல்லா போட்டியும் முடிஞ்ச பிறகு சொல்லுதே.
சரி, எனக்கு முத பிரைஸ் வாஷிங் மிஷின் வேணும், சரியா? வாங்கி வச்சிருங்க.
இல்லை நான் வீட்டில் போய் தூக்கில் தொங்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், இவ தான் காரணம்னு போலீஸில் பிடிச்சி கொடுத்துருன்னு. நான் உயிரோட இருந்தா தானே நீங்கள் செத்த பிறகு இவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுக்க முடியும். நான் இப்போ போகும்போதே ஹார்ட் அட்டாக்ல பொட்டுன்னு போயிருவோம் போலயே. ஒன்று செய்யி, பேசாம இந்த ஃபோட்டோவை பூரா வச்சுக்கோ. எல்லாத்தையும் இன்னைக்கு சாயந்தரம் வாட்ஸ்அப்பு குரூப்பில் போட்டு விட்டுரு. நம்ம ஊர் குரூப் இருக்கு பத்தியா, அதில் எல்லாத்தையும் போட்டு விட்டுரு. அப்பந்தான் தெரியும் எவ எவ என்ன கோலம் போட்டான்னு எல்லா அவளுக்கும் தெரியும். ஆ சரி தலைவரே, போட்டு விட்டுருதே. உயிரோட இருந்தா போடுது என்ன?
பாவம் தலைவர், என் கோலத்தை பார்த்துட்டு அவருக்கு என்ன சொல்லனே தெரியாம வாய் அடைச்சு போயிட்டாரு. இவ்வளவு அழகா ஒரு கோலத்தை பார்த்திருக்க மாட்டாரா இல்லையா? அதான் அவர் பிரமிச்சு போயிட்டாரு. நல்லா இருக்குல்ல, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வருஷம் தான் நம்ம அழகா கோலம் போட்டிருக்கோம். நம்மளும் ஒரு போட்டோ எடுத்து அழகா பிரிண்ட் போட்டு வாசல்ல மாட்டி வைப்போம், அப்பதான் சூப்பரா இருக்கும். கோலத்து கூட சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிடணும். இந்த கோலத்தை நல்ல போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் இதே கோலத்தை தான் போட போறேன். தலைவர் மார்க் போட்டுட்டு போயிட்டாரு, நம்மளும் போட்டோ எடுத்தாச்சு. இனிமே பிரச்சனை இல்லை, இனிமே நம்ம பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போகலாம். காவல் காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டாம்.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலம் போடுவேன். செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் வாசலில் கோலம் போடுவேன். நான் எல்லா நாளும் வாசலில் கோலம் போடுவேன். பொங்க பானையை வரைஞ்சி ஒரு பொங்க பானையில சக்கரை பொங்கலும் ஒரு பானையில வெள்ளை பொங்கலும் வச்சாச்சு. சுத்தி கோலம் போட்டு கலர் அடிச்சாச்சு.
ஏம்மா லட்சுமி, உன் கோலம் அழகா இருக்குமா.
தலைவர் என்னாச்சி, என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க?
சீக்கிரம் வந்துட்டேனா? நீ இன்னும் கோலம் போட்டு முடிக்கலையா?
முடிச்சிட்டேன் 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 அண்ணாச்சி, சும்மா அவுட்லைன் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
லட்சுமி அக்கா கோலம் நல்லா போட்டிருக்கீங்க, நல்லா பெருசா போட்டிருக்கீங்களே. எத்தனை மணில இருந்து போடுதீங்க?
காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சேன்ப்பா, நாலு மணில இருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
கரும்பெல்லாம் நல்லா அழகா வரைஞ்சிருக்கீங்கக்கா. பொங்க பானையும் நல்லா இருக்கு, கோலமும் நல்லா இருக்கு. ஏம்மா கீழே தாம்பாளத்தட்டுல தேங்காய் பழம்லாம் வரைஞ்சிருக்கியே, அது நல்லா இருக்குமா?
ரொம்ப நன்றி தலைவரே.
ஏக்கா உங்க கோலத்தையும் உங்களையும் சேர்த்து போட்டோ எடுக்கேங்க்கா.
ஐயோ, எதுக்கு அதுக்குள்ள போட்டோலாம் எடுக்கீங்க?
ஏக்கா எல்லாரையுமே போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்க்கா, உங்களையும் எடுத்துக்கிட்டுதோம்.
அப்படியே தம்பி, சரி அப்பனா எடுத்துக்கோங்க.
ஆ போட்டோ எடுத்துட்டேன்க்கா. லட்சுமி கோலம் நல்லா இருக்கு, மார்க் போட்டாச்சு, போயிட்டு வரோன்னு.
ஆ ஆட்டும் தலைவரே, காப்பி குடிக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, போயிட்டு வரேன்.
ஹாப்பி பொங்கல் தலைவரே, வந்தோடனே சொல்ல மறந்துட்டேன்.
ஆ ஹாப்பி பொங்கல்மா. ஏக்கா போயிட்டு வரோம்.
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க.
தலைவர் என்னாச்சி, லட்சுமி அக்கா கோலம் நல்லா இருக்குல்ல, கண்டிப்பாக ஒரு ப்ரைஸ் கொடுத்துருங்க. இல்லை அதெல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன், நான் மார்க் போட்டுட்டேன், போ நான் பிறவு சொல்லுதேன். எனக்கு தெரியும் எப்படியும் நீங்கள் ப்ரைஸ் கொடுத்துருவீங்க.
போன வருஷம் சூர்யா என் கோலத்தை பார்த்து கிண்டல் அடிச்சான். அதனாலதான் இந்த வருஷம் அவன் மூஞ்சில கறியை பூசுற மாதிரி அழகா ஒரு கோலத்தை போட்டுட்டேன். மருமோளே, என்னது இது? ஆண்டி கோலத்து மேல மிதிக்கிங்க, காலை எடுங்க. கோலமாடி இது? ஆமா ஆண்டி, மாடு கோலம் எப்படி இருக்கு பாருங்க. மாடா இது? குத்துச்சண்டை வீர மாதிரி நிக்கி. ஆமா ஆண்டி, அப்படித்தான் வரைஞ்சிருக்கேன். என்னமோ போம்மா, உன் புருஷங்காரனும் தலைவரும் மார்க்கு போட வந்துகிட்டு இருக்காங்க. அப்படியா ஆண்டி, வரட்டும் வரட்டும். உங்க பிள்ளை மூஞ்சில கறியை பூசுறதுக்கு பின்னால அடுப்புல இருந்து கொஞ்சம் கறி அள்ளி ரெடியா வச்சுக்கோங்க. அடியே, அவன் மூஞ்சில நீ கறியை பூச போறியோ, உன் மூஞ்சில அவன் கறியை பூச போறானோ தெரியல. யாரோ எப்படியோ போங்க, நான் போய் பொங்கல் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுதேன். சீக்கிரம் உள்ள வா, நல்லா அழகா சேலையை கட்டிட்டு பொங்கல் வைப்போம்.
சரி ஆண்டி, நீங்க போங்க, நான் இந்த கதையை முடிச்சிட்டு வரேன்.
என் கோலத்துல யாராவது ஏதாவது ஒரு குறை சொல்ல முடியுமா?
அட கொடுமையே, என்னது இது? தலைவர் அங்கிள் வாங்க வாங்க வாங்க. ஹாப்பி பொங்கல்மா.
Happy Pongal uncle. என்ன மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையா, என் கோலத்தை பார்த்து வாயை பழந்துட்டீங்களோ?
கோலம் போட சொன்னா மாடு ஆய் போற மாதிரி வரைஞ்சு வச்சிருக்க.
ஹலோ, மாடு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
எதுக்கு, உடம்பு குறைக்கவா?
இல்ல சண்டை போட போகுது.
யார் கூட சண்டை போட போகுது?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேள்வி. என் கோலத்துக்கு மார்க் போட்டுட்டு இடத்த காலி பண்ணி போய்கிட்டே இரு.
இம்மா மார்க் போட்டாச்சுமா, போயிட்டு வரோம்.
என்ன தலைவர் அங்கிள், நோட்டு பேனா எதுவுமே கொண்டு வரல, மார்க் எப்படி போட்டீங்க?
மார்க் மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டேம்மா.
தலைவரே, இதை ஃபோட்டோலாம் எடுக்க வேண்டாம் தலைவரே. என் பொழப்பு சிரிப்பா சிரிச்சிரும். எல்லாவளும் என்னை பார்த்து சிரிப்பாளுக. வேண்டாம், அப்படியே போயிருவோம் வாங்க. பரவாயில்ல, அந்த ராதா கோலத்தையே ஃபோட்டோ எடுத்துட்டோம். இது எடுக்கிறதுக்கு என்ன, பயப்படாத, நல்லா தான் வரைஞ்சிருக்கா. ஃபோட்டோ எடுத்துக்கோ. ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு நினைக்கேன். சார்ஜ் இல்லைன்னு சொன்னீங்கன்னா மண்டையை உடச்சிருவேன். ஒழுங்கா ஃபோட்டோ எடு.
வாவ், என் கோலம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? அதான் வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்கியோ?
இல்லை இல்லை, ஒரு ஆதாரத்துக்கு எடுக்கேன்.
ஆதாரமா? எதுக்கு?
அது ஒன்றும் இல்லைம்மா, எல்லார் கோலத்தையுமே ஃபோட்டோ எடுக்கும். எடுத்து அப்புறமா வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விடுவோம். அப்போ தானே யார் யார் என்ன கோலம் போட்டிருக்கான்னு உங்களுக்கெல்லாம் தெரியும்.
அதுக்கு தானே இப்போ போக போறேனே, வீடு வீடா போய் எல்லா கோலத்தையும் பார்த்துட்டு வருவேன்.
நீ போவோம்மா, மற்ற ஆட்களுக்கு தெரியணும்ல. வீட்டில் வேலையாக இருப்பாங்க, எல்லா வீட்லேயும் போய் பார்க்க முடியாது. அதனால குரூப்பில் போட்டு விட்டுட்டோம்னா பிறகு உட்காந்து பார்த்துக்கிடுவாங்கல்ல.
ஆ சரி தலைவர் அங்கிள், எல்லாத்தையும் போட்டோ எடுத்து எல்லாருக்கும் போட்டு விட்டுருங்க.
சரி, ஃபோட்டோ எடுத்துட்டோம், போயிட்டு வாரோம்.
எனக்கு பத்துக்கு பத்து மார்க் போட்டிங்களா?
ஆ போட்டாச்சுமா, போயிட்டு வாரேன். இல்லை நடைய கட்டு, அடுத்த வீட்டுக்கு போவோம். போகிறதெல்லாம் இருக்கட்டும், அவ பத்துக்கு பத்து போட்டாச்சான்னு கேட்கா, நீங்களும் ஆ போட்டாச்சுங்கிங்க, என்ன கதை? அப்படித்தான் சொல்லுவேன், அதுக்குன்னு பத்துக்கு பத்தா போட்டுருவேன். அதானே பார்த்தேன், பத்துக்கு பத்து போட்டீங்க நான் கொலகாரன் ஆயிருவேன்.
நான் நல்ல அழகா மாடு வரைஞ்சிட்டேன்.
சில்பாக்கா, நான் அடுப்பு மூட்டிட்டேன்.
நான் ஒரு விவசாயி கையில நெல் வச்சிருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன்.
ஏம்மா கோலம் போட்டு முடிச்சிட்டீங்களா இல்லையா?
ஆ முடிச்சிட்டோம் தலைவர் அண்ணாச்சி, மார்க் போடுங்க.
ஏல கொக்கி குமாரு, நீ என்ன இங்க உட்காந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்க?
நான் என் குடும்பத்தோட சேர்ந்து பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன?
கோலம் போட்டீங்கன்னா ஒரு ஆளு தான் கோலம் போடணும். இங்க என்ன மூணு ஆள் உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க அப்படி எல்லாம் ரூல்ஸ் ஒண்ணும் போடலையே. ஒரு ஆளு தான் கோலம் போடணும்னு எங்க சொன்னீரு? கோல போட்டின்னு மட்டும் தானே சொன்னீரு. அதான் நாங்க மூணு பேர் சேர்ந்து போடுதோம்.
பொங்க பானைக்கு மேல என்னது இருக்கு?
பொங்க பானைக்கு மேல மேகம் இருக்கு, அந்த மேகத்துக்கு மேல சூரியன் இருக்கு. நான் தான் வரைஞ்சேன்.
அது மேகமாமா? சரி சரி. பொங்க பானை என்னப்பா கரும்பு வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கே?
கரும்புல தலைவரே, அது விறகு.
விறகா? சரி சரி.
தலைவர் அண்ணாச்சி, நான் வரைஞ்ச மாடும் பட்டமும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்குமா, மாடும் பட்டமும் நல்லா இருக்கு. இங்கிட்ட இருக்கிற கரும்பும் நல்லா இருக்கு.
அண்ணாச்சி, நான் வரைஞ்சிருக்கிற விவசாயி எப்படி இருக்காரு?
இந்த ரோட்ல எல்லாம் பாட்டியம்மா சைனா பொம்மைன்னு வித்துக்கிட்டு வருவாங்க தெரியுமா? நீ சின்ன பிள்ளையில இருக்கும்போது பார்த்துருப்பியே, சைனா பொம்மை அப்படி விற்பாங்கல்ல, அதே மாதிரி இருக்கு.
ஓ, அவ்வளவு நல்லா இருக்கா?
விளங்கும். இல்லை ஃபோட்டோ எடுல.
ஏழு ஆரஞ்சு மண்டையா, நான் தீ மூட்டுறது நல்லா தெரியற மாதிரி எடு.
ஆ எடுக்கேன் எடுக்கேன்.
ஆ எடுத்தாச்சு. பரவாயில்லம்மா, எல்லாரும் ஒற்றுமையா இருந்து கோலம் போடுதீங்க. இதை மாதிரியே இருங்க, எப்பவும் சந்தோஷமா இருங்க. போயிட்டு வரேன்னு.
என்ன போயிட்டு வரேன்னு சொல்லுவீரு? மார்க் எவ்வளவு அது சொல்லிட்டு போங்க.
மார்க்கெல்லாம் இப்போ சொல்ல மாட்டேம்மா, மார்க்கெல்லாம் பெறவாட்டி சொல்லுதே சரியா? இன்னும் நாளைக்கெல்லாம் போட்டி வைக்க வேண்டியிருக்குல்ல. இன்னும் பாட்டு போட்டி இருக்கு, கயிறு இழுத்தல் போட்டி இருக்கு. அதெல்லாம் முடியட்டும். முடிஞ்ச பிறகு மொத்தமாக பிரைஸ் சொல்லுவோம்.
ஆட்டம் தலைவரே, எங்களுக்கு நல்ல ஃபுல் மார்க் போட்டுருங்க. மொத பிரைஸ் என்னதோ அது எங்களுக்கே கொடுத்துருங்க.
சரிம்மா, அதை நானே முடிவு பண்ணி சொல்லுது என்ன.
ஆ சரி தலைவர் அண்ணாச்சி, போயிட்டு வாங்க. ஹாப்பி பொங்கல்.
ஆ எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்மா. போயிட்டு வரேன்.
கொக்கி குமார் இந்த குடும்பத்தோட நல்லா செட்டில் ஆயிட்டான் போல.
ஆமா தலைவரே, மூணு பேரும் மூணு திசையில இருந்து வந்திருக்காங்க. இப்போ ஒன்னா ஒரே குடும்பமா இருக்காங்க. எப்படியாட்டும் இந்த மது பிள்ளைக்கும் குமாருக்கும் ஒரு கல்யாணத்தை முடிச்சு விட்டுறணும். பொங்கல் முடியட்டும்ல, பேசி முடிச்சிருவோம்.
மருமோளே, என்னது இது? ராத்திரி ரெண்டு மணில இருந்து கிடந்து கோலம் போட்டுக்கிட்டு கிடக்க, உனக்கு குறுக்கெல்லாம் வலிக்கலையா?
எத்த கோலம் போட எனக்கு ஆசையா இருக்கு, அதான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்குன்னு உட்காந்து போட்டுக்கிட்டே இருக்கே.
அது முடியவே மாட்டேங்குதே, போட்டா போட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
தலைவரே தலைவரே ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துருங்க தலைவரே, வேற எதுவும் யோசிக்காதீங்க. பத்துக்கு பத்து இல்லை, பத்துக்கு நூறு மார்க் போட்டுருங்க. பொருளை இரு பாப்போம். பொருட்கள்லாம் வேண்டாம், இவ்வளவு நேரம் பார்த்த கோலத்திலே இது ஒண்ணுதான் கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. இதுக்கு மார்க் போடுங்க, இல்லைன்னா நான் கொலகாரனா மாறிடுவேன்.
வாங்க தலைவர் அண்ணாச்சி, காப்பி பொங்கல்.
ஆ ஹாப்பி பொங்கல் அத்தை பாட்டி.
வாங்க தலைவர் அண்ணாச்சி, வணக்கம். ஹாப்பி பொங்கல்.
ஆ ஹாப்பி பொங்கல்மா. கோலம் ரொம்ப நல்லா அழகா போட்டிருக்க.
அப்படியே தலைவரே, நன்றி நன்றி.
இது என்னதுமா, கோலப்பொடி மாதிரியே இல்லை, ஒரு மாதிரி பள பளன்னு மின்னுது. எதை வச்சு போட்ட?
உப்பு தலைவர் அண்ணாச்சி, கல் உப்பு. கல் உப்பு வாங்கிட்டு வந்து அதில் கோலப்பொடி கலரை போட்டு காய வச்சு அதை போட்டிருக்கோம்.
என்னம்மா இது புதுசு புதுசா கோலம் போடுத? கல்லு போச்சா போட்ட? கையெல்லாம் குத்தலையா?
அது குத்த தான் செய்யும், ஆனால் நல்லா இருக்குல்ல.
ஏக்கா எவ்வளவு நேரமா கோலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு பெருசா போட்டிருக்கீங்க.
அந்த கதையை ஏன்பா கேட்க? ராத்திரி ரெண்டு மணில இருந்து கிடந்து போட்டுக்கிட்டு இருக்கா.
ஏம்மா கோலம் போடுறதுக்கு இந்த ஊர்ல உன்னை விட்டா வேற யாரும் கிடையாதும்மா. அதை நான் ஒத்துக்கிட்டுதேம்மா. ரொம்ப அழகா போட்டிருக்க.
எனக்கு கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும் தலைவரே, அதான் பார்த்து பார்த்து பொறுமையாக போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிம்மா, நான் மார்க் போட்டுக்கிட்டேன். உன்னை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதோன்னு எல்லாரையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உன்னையும் எடுத்துக்கிடுதோம்.
சரி தலைவர் அண்ணாச்சி, எடுத்துக்கோங்க. எங்கள் அத்தையும் சேர்த்து எடுங்க.
ஆட்டோ ஆட்டோ அத்தை பாட்டியும் சேர்த்து எடுக்கும். இல்லை ஃபோட்டோ எடுல. ஆ சரி சரி எடுக்கேன்.
ஆ எடுத்துட்டேன்க்கா. இந்த கோலத்தை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே, நல்லா அழகா இருக்கு. தலைவர் என்னாச்சி, உங்க வீட்டில் கோலம் போட்டிருப்பாங்கல்ல, போய் பார்க்க வேண்டாமா? அதுக்கும் மார்க் போடணும்ல. என் வீட்டுக்கு மார்க் போட முடியாது. என் வீட்டில் எவ்வளோ அழகா கோலம் போட்டாலும் அதுக்கு நான் ப்ரைஸ் கொடுக்க முடியாது. ஊர்க்காரிகள்லாம் சண்டைக்கு வருவாளுங்க. அதனால என் வீட்டு கோலத்துக்கு நான் ப்ரைஸ் கொடுக்கல, மார்க்கும் போடலை. சரி சும்மா பார்த்துட்டு போவோம் வாங்க. ஆ சரி சரி போவோம். ஏம்மா மாலா, போயிட்டு வரோம்மா. ப்ரைஸ் யாருக்கு என்னன்னு பிறவு சொல்லுதோன்னு.
ஆ சரி தலைவர் அண்ணாச்சி, எனக்கு பிரைஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து கோலம் நல்லா இருக்குன்னு பாராட்டுனீங்க பார்த்தீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிம்மா சரி போயிட்டு வரோம்.
மருமோளே, என் குழந்தை நல்லா அழகா இருக்கு பாத்தியா?
போங்கத்தே, ஏன் மாடுதான் கலர் அழகா இருக்கு.
உங்க மாமா வரட்டும், யார் கோலம் அழகா இருக்குன்னு கேட்டு முடிவு பண்ணிடுவோம்.
மாமா கண்டிப்பா எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, பாக்குறீங்களா?
பாப்போம் பாப்போம், என் கோலம் நல்லா இருக்கும்போது உனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுதாருன்னு நானும் பார்க்கேன். இந்த வந்துட்டாருல்ல.
அங்கிள் நீங்களே சொல்லுங்க, யார் கோலம் நல்லா அழகா இருக்குன்னு சொல்லுங்க.
ராணி என்னது இது? நல்ல நாள் அதுவுமா வீட்டு வாசல்ல மூட்டை பூச்சியை வரைஞ்சி வச்சிருக்க.
ஏங்க உங்களுக்கு எப்பவும் ஒரே காமெடி தான். இதை பார்த்தா மூட்டை பூச்சி மாதிரியா இருக்கு, இது பசுமாடுங்க.
அங்கிள் ஏன் மாடு தானே அழகா இருக்கு.
ஏம்மா நந்தினி, நீ எதுக்கு ஒட்டகத்தை வரைஞ்சி வச்சிருக்க?
ஆரஞ்சு அண்ணா, இது ஒட்டகம் இல்ல, இதுவும் பசு மாடு தான். நான் கலர் கொடுத்துருக்கேன், நல்லா அழகா இருக்குல்ல?
இல்லை எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் அடிக்கியா? என் வீட்டு கோலம் அழகா இருக்கும், எவ்வளவு அழகா இருந்தாலும் மார்க் போட முடியாது, என்ன செய்யன்னு புலம்பிக்கிட்டே வந்தீரு. நெஞ்சு வலிக்கல.
ஏங்க ஆஸ்பத்திரிக்கே போறீங்க? என் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க.
ஐயோ அங்கிள், எதுக்கு ஏன் கோலத்திலே விழுந்தீங்க? அங்கிட்டு தள்ளி போய் விழுங்க.